தமிழக அரசியலில் மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ். யார் கைக்கு செல்கிறது அதிமுக? இந்த மாதத்தில் வரும் இறுதி தீர்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஜுரம் அனலடிக்க தொடங்கிவிட்டது. அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் நான்காம் தேதி விசாரித்த உயர்நீதிமன்றம் சூரியமூர்த்தி மனு மீது தேர்தல் ஆணையம் நான்கு வாரங்களில் முடிவெடுக்க உத்தரவிட்டது. மேலும் ஓ பன்னீர்செல்வம், edapadi பழனிசாமி மற்றும் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக வழக்கு தொடர்ந்திருக்கும் மனுதாரர்கள் என அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டது. இந்த நிலையில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கை விசாரிக்க தேர்தல் ஆணையத்திற்கு தடையில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தேர்தல் ஆணையத்தின் விசாரணைக்கு தடை கோரி அதிமுக பொதுச் செயலாளர் edapadi பழனிசாமி முன்வைத்த கோரிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்து விட்டது. இது அரசியலில் edapadi தரப்புக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் பழனிசாமியிடம் பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்தால்தான் நல்லது, இரட்டை இலை காப்பாற்றப்படும் என எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதை காதில் கூட போட்டுக்கொள்ளவில்லை பழனிசாமி. இந்த நிலையில் செங்கோட்டையன் விஷயம் பூதாகரமானது. கொங்கு முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் ஓரணியில் திரள ஆரம்பித்திருக்கிறார்கள். இது பழனிசாமிக்கு தலைவலியாகவும் அமைந்திருக்கிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் மாங்கல்யம் எடுத்துக் கொடுத்து கட்சியின் அனைத்து நிர்வாகிகளின் இல்ல திருமணத்தையும் நடத்தி வருகிறார் edapadi. ஆனால் கோவையில் நடந்த தன் உற்ற நண்பரான velumaniயின் மகன் திருமணத்திற்கு சேலத்தில் இருந்து கூட edapadi பங்கேற்காமல் தவிர்த்திருப்பதை அவ்வளவு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்கிறார்கள் சீனியர்கள். குறிப்பாக velumani தன் அனுமதி இல்லாமல் கடந்த மாதம் டெல்லிக்கு சென்று அங்கிருக்கும் பாஜக பிரமுகர்களை சந்தித்ததும் கோவைக்கு வந்த அமித்ஷாவை சந்தித்ததும் edapadiக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறதா. velumani மெல்ல விலகுவதை புரிந்து கொண்டு விட்டார் edapadi. எனவே velumani நெருக்கமானவர்களிடம் edapadi கல்யாணத்திற்கு வந்தால் வரட்டும், அவர் வராவிட்டாலும் பரவாயில்லை, பார்த்துக்கலாம் என அசால்ட்டாக கூறியிருக்கிறார். இந்த தகவலும் edapadiயின் காதுக்கு சென்றிருக்கிறது. திருமணத்திற்கு அழைப்பிதழ் கொடுக்கும் போது வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வருகிறேன் என்று சொன்ன edapadiயிடம் முகூர்த்தத்திற்கு கட்டாயம் நீங்கள் வரவேண்டும் என்று velumaniயும் வற்புறுத்தவில்லையா. மேலும் edapadiக்கு அழைப்பிதழ் கொடுத்ததை கூட velumani தனது சமூக வலைதள பக்கங்களில் பகிரவில்லையா.
Velumani இல்ல திருமண நிகழ்ச்சியை edapadi தவிர்த்ததும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழிசை, அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவின் முகங்கள் உற்சாகமாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதும் பெரிய புயல் வீச போவதற்கான ஆரம்ப புள்ளி என்கிறார்கள் எம்ஜிஆர் மாளிகை வட்டத்தினர். மேலும் அதிமுகவில் உள்ளவர்கள் அனைவரின் கண்ணும் தற்போது செங்கோட்டையன் மீது திரும்பியிருக்கிறது. தேர்தல் ஆணையமும் ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு தான் இரட்டை இலை என தீர்ப்பு வந்தால் யார் கைக்கு அதிமுக செல்லும் என பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. செங்கோட்டையன், சசிகலா என இருவரை டிக் செய்திருக்கிறார்களாம் சீனியர்ஸ். தென் மாவட்டங்களை வளைக்க சசிகலாவும் மேற்கு பகுதியின் செல்வாக்கை மீட்க செங்கோட்டையன் மூலம் மீட்கலாம் என கணக்கு போட்டு வருகிறார்களாம் அதிமுக முன்னாள் மாண்புமிகுக்கள். அப்போ edapadiக்கு எண்டு கார்டா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.